வணக்கம், நான் உங்கள் shankar manokaran, sukra jothida நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம இந்த guru peyarchi palan 2024 பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் நம்மளோட இதில் தெரியப்படுத்துங்க. இதுவரை நம்ம வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள்னால் மட்டுமே எல்லாருக்கும் ஒரு தெளிவான நிம்மதி இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு ஒரு கெடுபலனான ஒரு இடத்துல நிற்கிறாருனா கூட, ஒரு பார்வை பலன் கெடுபலனாக இருந்தால் கூட அதன் நிமித்தம் நன்மைகளே நடக்கும். அதனால எப்பயுமே குரு பெயர்ச்சின்றது ஒரு நல்ல பெயர்ச்சின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேலும் நம்மளுடைய பயிற்சி பலன்கள்ன்றது எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எந்த பரிகாரம் செய்யணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கோம். ஸோ கவலை வேண்டாம். இதுவரை நம்ம இது இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த போஸ்ட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளாதவங்க உங்களுக்கு வேணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் அனுப்புங்க. இந்த போஸ்ட் ரொம்ப பயனுள்ள பதிவுங்க. காலையிலே ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், இன்றைக்கி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, சங்கடகர சதுர்த்தியா, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, மேலும் ஒரு வார்த்தை rasi palan, மேலும் சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரியும் போது காலையிலே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இதை பெற்றுக்கொள்ளணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, நம்ம இப்போ நேரம் கடத்தாமல் ஒரு ஒரு பலன்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம மேஷராசிக்குண்டான குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஏறாரு. மேலும் 5, 7, 9க்குரிய பார்வை பலன்களை வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் கோர்ட்டு கேஸுன்னு சில விஷயங்கள் அலைஞ்சிட்டு இருப்பீங்க, அது ரொம்ப சாதகமாக முடியும். மேலும் நிறைய பேர் வேலையில் பதவி உயர்வு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களோட தன்னம்பிக்கை தைரியத்தோடு தொடர்ந்து உழைச்சிட்டே இருங்க. விரும்பிய இடங்களுக்கு இடம் மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனையே ரொம்ப தெளிவாக இருக்கும். என்ன பேசணும், என்ன செயல்படணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் நிறைய தெரிய வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் மறைமுக எதிரிகளை ஜெயிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த மறைமுக எதிரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கூட தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க நமக்கு பின்னாடி பள்ளம் பறிக்கிறாங்கன்றதே தெரியாது. அவங்கள நீங்கள் கண்டுபிடிக்கவும் செய்வீங்க, அவங்கள நீங்கள் ஜெயிக்கவும் செய்வீங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். திருமண யோகம் அமைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக திருமணத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக திருமணம் அமைகிற அமைப்பு இருக்கிறனால உங்கள் சுயஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் திருமணங்களில் கை கூடலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. மேஷத்துக்கு இதுவரை ஒரு 4-5 வருடத்துக்கு இல்லாத அளவுக்கு நன்மைகள் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் பல நன்மை விஷயங்கள், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை, வேலையில் ஒரு மேன்மை, சரிங்களா? ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறது. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுகள் வந்து சேரும். இந்த எதிர்பாராத பண வரவுகள்லாம் சில இடத்துல நீங்கள் காசு கொடுத்துட்டு இந்த காசு வராது, இது அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு, இது திரும்ப வர வாய்ப்பில்லைன்னு நினச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு 10 ரூபாய்க்கு 10 ரூபாய் வரலைனாலும் ஒரு 8 ரூபாய் 7 ரூபான்னு உங்கள் கைக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதற்கான முயற்சிகளை கைவிட வேண்டாம். சில விஷயங்களை நீங்களாவே தவிர்த்துறாதீங்க, அது பார்த்துங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம், திறமைக்கெல்லாம் குறைபாடே கிடையாதுங்க. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க மனசில் எப்பயுமே ஒரு இனம் புரியாத ஒரு பயமும் கலக்கமும் இருக்கும். அதுலேருந்து மட்டும் விடுபட்டுவாங்க. பட் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்கள் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ரொம்பவே அதிகப்படுத்துது. அது எதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ வேலையில், தொழிலில் இவங்க இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது உங்களுடைய நிர்வாகத்திறனே ரொம்ப நல்லபடியாக பிரகாசிக்கிறத பார்ப்பீங்க. நீங்களே உங்களுடைய முடிவுகள் மூலியமாகவும் செயல்கள் மூலியமாகவும் நிறைய முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. நிறைய பேர் நகைகளை அடகு வச்சிருக்கிறது, பொருட்களை அடகு வச்சிருக்கிறது, அந்த மாதிரி அடகு வச்சு சில இடங்களை அடகு வச்சிருக்காங்க, அதெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கான பண வரவுகள் வந்து அதற்கான சூழ்நிலைகள் வந்து சில பேர் வந்து ஒரு 10 இடத்துல அங்கங்கே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் ஒரே கடனாக மாற்றக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது ஒரு பள்ளத்திலேருந்து ஒரு மேட்டுக்கு வரவதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்க. அட எப்பயும் சொல்கிறது தானே, நமக்கு என்ன நடந்துட போதும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி ரொம்பவே மேஷராசிக்கு நல்லா இருக்குது. அதை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திங்க. தவறாமல் செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு மேன்மைக்கு இன்னும் கொஞ்சம் கூட வலு சேர்க்கும். மேலும் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசிக்குண்டான பொது பலன்கள் தாங்க. உங்கள் சுயஜாதப்படி பலன்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், உங்களுடைய பிறந்த ஊர், இதை பொறுத்து உங்களுடைய லக்னம், கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, தசாபுத்தி, அந்தரம், உப அந்தரம் இதெல்லாம் மாறுபடும். இதன் மூலயமா பலன்கள் மாறுபடலாம். ஏன்னா வந்து நாங்கள் சொல்கிற பொது பலன்கள் தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் அதிகமான நன்மைகளை பார்ப்பீங்க. தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் ஒருவேளை 4, 6, 8 12க்குரிய தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பலன்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக கவலைப்படாதீங்க. உங்கள் சுயஜாதகத்தை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிற பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். மேலும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான பலன்களையும் பரிகாரங்களும் நவகிரகங்கள், நவரத்னங்கள் மூலியமாகவும் எந்திரங்கள் மூலியமாகவும் பரிகாரங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் நம்மக்கிட்டே லக்ஷ்மி பூஜை ஸ்டோர்னு இருக்குது. அதிலே ஒரிஜினல் கருங்காலி மாலைகள், சந்தன மாலைகள், ஸ்படிக மாலைகள், மேலும் நிறைய பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த இலவச பதிவு வேணுன்றவங்க தவறாமல் அதை பெற்றுக்கொள்ளுங்க. அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.